வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு ஒரு 5 விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. டேட்டா பாயிண்டோட நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தினுடைய கருவையும் சொல்றேன், பாருங்க. முதல் விஷயம், அமெரிக்காவை நம்பி ஏமாந்த உக்ரைன். ரெண்டாவது விஷயம், நேபாள் நம்ம கிட்ட பண்ற ஒரு பிரச்சனை. மூணாவது ரொம்ப சந்தோஷமான விஷயம், இந்தியாவோட 5th generation ஜெட்டை பத்தி. நாலாவது விஷயம், நமக்கு ரொம்ப பிடிச்ச, அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர்ல யூஸ் பண்ண ரேம்பேஜ் மிசைல், அது இஸ்ரேல்லேருந்து இந்தியா வாங்க போகுது, அதை பத்தின ஒரு விஷயம். அஞ்சாவது விஷயம், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருந்த போஸ்டல் சர்வீஸை இந்தியா வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம், வாங்க வீடியோ போகலாம். ஓகே, முதல் விஷயம், அமெரிக்காவை நம்பி எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுக்கு உக்ரைன் போரே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஆரம்பத்துல அமெரிக்கா என்ன சொல்லுச்சுன்னா, உக்ரைனோட பாதுகாப்புக்கு நாங்க பொறுப்புன்னு சொன்னாங்க. இதை நம்பி உக்ரைன் தெளிவான பதில் வேணும்னு கேட்டுச்சு. எங்களுக்கு உறுதியான பாதுகாப்பு உறுதிமொழி கொடுங்க, நேட்டோவில் சேர்த்துப்பீங்களா அப்படின்னு உக்ரைன் கேட்டாங்க. ஆனா அமெரிக்கா இப்போதைக்கு இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டுடுச்சு. அமெரிக்கா இப்ப என்ன சொல்லுதுன்னா, நாங்க உதவி செய்வோம், ஆனா யூரோப் தான் இதோட ஃபுல் பொறுப்பையும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. மேலும் போர் முடியறதுக்கும் உயிர்களை வந்து காவந்து பண்றதுக்கும் தேவைப்பட்ட எல்லா உதவிகளையும் அமெரிக்கா செய்ய தயார். ஆனா ஐரோப்பா தான் எந்த ஒரு போரா இருந்தாலும் எந்த ஒரு பொறுப்பா இருந்தாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் தெளிவா சொல்லிட்டாப்ல. இப்படி ஒரு செகண்ட்ல பொறுப்பை அட்லாண்டிக் கடலுக்கு அந்த பக்கம் ட்ரம்ப் வந்து தள்ளி விட்டாப்ல. இத்தனை வருஷமா யூரோப்போட பாதுகாப்புக்கு அமெரிக்கா தான் துணையா இருந்துச்சு. நேட்டோவா இருக்கட்டும், அப்புறம் அந்த கொசோவா ஆபரேஷன், ஆப்கானிஸ்தான்ல அவங்க போய் சண்டை போட்டது, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் நின்னுச்சு. ஆனா ட்ரம்ப் ஆட்சி வந்ததும் இந்த நிலைமை மாறி போச்சு. இப்ப அமெரிக்கா என்ன சொல்லுதுன்றது ஒன்னே ஒண்ணுதான், ஐரோப்பா இது உங்களோட கண்டம், உங்க பக்கத்துல நடக்கிற பிரச்சனை, அதனால பாதுகாப்பும் உங்க பொறுப்பு தான் அப்படின்னு ரொம்ப தெளிவுபட சொல்லிடுச்சு. உக்ரைன் ரொம்ப நாளா நேட்டோவில சேர ஆசைப்பட்டுச்சு. நேட்டோவோட ஆர்டிகல் 5 படி ஒரு உறுப்பு நாடை வேற எந்த நாடுனா வந்து தாக்குச்சுன்னா அந்த உறுப்புல இருக்கிற எல்லா நாடும் சேர்ந்து அந்த நாட்டு மேல போர் தொடுப்பாங்க. இதுதான் வந்து நேட்டோவோட ஆர்டிகல் 5 பத்தின விவரம். இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு தான் உக்ரைனுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனா ட்ரம்ப் இறுதியா அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாப்ல. நீ நேட்டோவுக்குள்ள சேர முடியாது அப்படின்றத ரொம்ப தெளிவா உக்ரைனுக்கு சொல்லிட்டார். இப்போ உக்ரைனுக்கு ஒரு தெளிவில்லாத மாற்று வழி இருக்கு, ஒரு கூட்டாளி பாதுகாப்பு. அதாவது சில ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து உக்ரைனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் சொல்லப்படுது. இதை கேட்டா நல்லா இருக்கும். ஆனா அமெரிக்காவோட ஆதரவு இல்லாம இந்த உறுதிமொழிகள் உறுதியா இருக்காது.
Russia வுக்கும் இது நல்லாவே தெரியும். சரி, ஒரு சின்ன டேட்டாவை பார்ப்போம். இந்த போருக்கு நிதி உதவி எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2022ல இருந்து உலக நாடுகள் உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட 407 பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்புப்படி 33 லட்சம் கோடி உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா இதுல அமெரிக்காவோட ஐரோப்பா தான் அதிகமா செலவு செஞ்சிருக்கு. ஐரோப்பிய நாடுகள் மட்டும் அதன் அமைப்புகள் மொத்தம் 257 பில்லியன் கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா கொடுத்தது 119 பில்லியன். ராணுவ உதவியில அமெரிக்கா தனிப்பட்ட முறையில ஒரு 114.5 பில்லியன் டாலர் கொடுத்திருக்கு. இது பெரிய பங்கா இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் ஒன்னா சேர்ந்து இதை விட அதிகமா கொடுத்திருக்காங்க. இப்போ ஐரோப்பா தனக்கு தானே பாதுகாப்பு செலவையும் அதிகப்படுத்தணும்னு முடிவெடுத்திருக்கு. 2024ல ஐரோப்பியா மற்றும் கனடா நேட்டோ உறுப்பு நாடுகள் தங்கள் ஜிடிபியில 2.02% பாதுகாப்புக்காக செலவு செஞ்சிருக்காங்க. இது 2022ல வெறும் 1.66% தான் இருந்துச்சு. நேட்டோ விதிப்படி ஒவ்வொரு நாடும் தன் ஜிடிபியில 2% செலவு செய்யணும். 2024ல நேட்டோல இருக்கிற 32 நாடுகள்ல 23 நாடுகள் இந்த இலக்கை வந்து அடைஞ்சிருக்கு. இது 2021ல வெறும் 6 நாடுகள் தான் இந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ உக்ரைன் பாதுகாப்பு கொடுக்க யார் தயாரா இருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம். இந்த கூட்டணியில 3 பிரிவு நாடுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கிற நாடுகள், அதாவது இதுல பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து இந்த அணிக்கு தலைமை ஏற்குது. அவங்க படைகளையும் அனுப்புவோம், உக்ரைன் வீரர்களுக்கு பயிற்சியும் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. தேவைப்பட்டா படைகளை களத்துல இறக்கவும் தயார்னு பேச்சு போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா லுத்துவேனியா, எஸ்டோனியா போன்ற அந்த பால்டிக் ஸ்டேட் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் இதுல ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் Russia பார்டர், அதாவது உக்ரைனோட பார்டர். உக்ரைன் விழுந்துச்சுன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு அது அச்சுறுத்தல்ன்றதுனால அவங்களும் ஆர்வமா இதுல இருக்காங்க. ரெண்டாவது பிரிவை பாத்தீங்கன்னா கொஞ்சம் தயக்கம் காட்டுற நாடுங்க, ஸ்வீடன், லாத்வியா போன்ற நாடுங்க இந்த பிரிவுல வந்து இருக்காங்க. பாதுகாப்பு உறுதிமொழிகள் கொடுப்பதற்கு அவங்களுக்கு தயக்கம் இருக்கு. அடுத்தது மூணாவது பிரிவு. மூணாவது பிரிவு யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை எதிர்க்கிறவங்க. முழுமையா எதிர்க்கும் நாடுகள்ல ஜெர்மனி முதல்ல இருக்கு. அதாவது ஜெர்மனி என்ன சொல்லுதுன்னா, அவங்க பணம் கொடுக்க தயார், ஆனா படைகளை அனுப்ப மாட்டோம்னு ரொம்ப தெளிவுபட சொல்லிடுச்சு. இத்தாலியும் இதே நிலைமை தான் சொல்லியிருக்கு. அப்புறம் ஹங்கேரி மற்றும் போலந்து நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, நேட்டோ இல்லையே நாங்க பாதுகாத்துக்கிறோம், அதுல கவனம் செலுத்துறோம் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. ஆக ஐரோப்பாக்குள்ளேயே இந்த விஷயத்துல பிளவு இருக்கு. உக்ரைனுக்கு பாதுகாப்பு போர்வை கொடுக்கலாம்னு பார்த்தா அதுல பல ஓட்டைகள் இருக்கு. அதை விட முக்கியமா Russia இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Russia வை சேர்க்காம உக்ரைனுக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பது எங்கேயும் செல்லாத ஒரு வழிபாதை அப்படின்றார். அதாவது ஒரு அதாவது எந்த ஒரு ரீச்சுமே இல்லாம ஒரு வழியில போய் நின்னுடும் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லிட்டாரு. Russia இன்னும் ஒரு படி மேல போய் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கொடுக்க சீனாவோட ஆர்மியை நாங்க வந்து அங்க அனுப்புறோம், சீனாவுடைய ஆர்மி அங்க இருக்கலாம் அப்படின்றத வந்து Russia வந்து கருத்தா தெரிவிச்சிருக்கு. ஓகே, இப்போ நிலைமை ரொம்ப தெளிவா புரியுது. Russia வுக்கு இந்த விஷயத்துல, அதாவது இந்த திட்டத்துல எந்த ஒரு சம்மதமும் இல்லை அப்படின்ற சொல்லுது. சரி, இப்போ உறுப்பு நாடுகள், அதாவது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற நாடுகளும் அமெரிக்காவும் அவங்க ராணுவத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணாங்க இந்த இதுக்காக அப்படின்றத பார்த்தோம். இப்ப Russia எவ்வளவு செலவு பண்ணிருக்கு அப்படின்றத பார்ப்போம். Russia வினுடைய ராணுவ செலவு என்னன்னு பாத்தீங்கன்னா அதுவும் பயங்கரமா உயர்ந்திருக்கு. 2024ல Russia வின் ராணுவ செலவு கிட்டத்தட்ட $149 பில்லியன், அதாவது இந்திய மதிப்புப்படி சுமார் 12 லட்சம் கோடி. இது அவங்களோட ஜிடிபில 7.1%. இது ஐரோப்பா மற்றும் பிரிட்டன் நாடுகள் ஒன்னா சேர்ந்து செய்யற செலவை விட அதிகம்னு ஒரு ஆய்வு சொல்லுது. கிட்டத்தட்ட 70 வருஷமா ஐரோப்பா தன்னோட பாதுகாப்புக்கு அமெரிக்காவை அவுட் சோர்ஸ் பண்ணி வச்சிருந்தது. இப்போ போர் அதன் வீட்டு வாசல்ல நடக்குது. இனி ஐரோப்பா தனக்கு தானே பாதுகாப்பு கொடுக்கணுன்றது தான் நிதர்சனமான உண்மை. அமெரிக்காவை நம்பி உக்ரைன் மட்டும் இல்ல, ஐரோப்பாவும் விழுந்துருன்றதுக்கான அறிகுறிகள் தான் இது. இப்போ இந்த உக்ரைன் பிரச்சனை பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வரும். இங்க இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நீ யாரா கோமாளி, கொஞ்சம் ஓரம் போடா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம பக்கத்து நாடு வந்து நேபாள் வந்து நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையில நீண்ட நாட்களா இருக்கிற ஒரு எல்லை பிரச்சனை இப்போ புது ட்விஸ்ட் எடுத்திருக்கு. இந்தியா சீனாவோட லீப்லே கணவாய் வழியா வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க முடிவு செஞ்சிருக்கு. ஆனா நேபாளம் இதை கடுமையா எதிர்க்கு. நேபாளத்தோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இது இந்தியா சீனா ரெண்டு நாட்டோட ஒரு தனிப்பட்ட முடிவுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இந்தியா வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியா 1954ல இருந்து லிபுலேக் கணவாய் வழியா சீனாவோட வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கு. அதனால நேபாளத்தோட இந்த உரிமை கோரிக்கை நம்பகத்தன்மையற்றது அப்படின்னு அவரு தெளிவுபட சொல்லிட்டார். அதே மாதிரி அவங்க இந்த இடத்துக்கு உரிமை கொண்டாடுறது வரலாற்று ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லியும் அவரு சொல்லிட்டார். ஆனா மேலும் அவர் என்ன சொன்னார்னா, நாங்க நேபாளத்தோட எல்லையில உள்ள பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்துட்டு எப்பவுமே தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நமது இந்தியன் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. சரி, இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். நேபாளம் என்ன சொல்லுதுன்னா, லிபுலேக்கு, காலாபாணி மற்றும் லிம்பியாதுரா இந்த பகுதியில எல்லாமே நேபாளத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்தியா என்ன சொல்லுதுன்னா, இந்த பகுதியில எல்லாமே இந்தியாவுக்கு சொந்தமானது, இந்திய இறையாண்மை கொண்ட பிரதேசம் அப்படின்னு இந்தியா தெளிவுபட சொல்லிடுச்சு. ஓகே, சோ இதுதான் வந்து நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் போயிட்டு இருக்க ஒரு சின்ன பார்டர் பிரச்சனை. அடுத்தது நம்மளுடைய மூணாவது விஷயத்துக்கு வரும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்தியாவினோட பாதுகாப்பு துறையில பிரம்மாண்டமான செய்தின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கேம் சேஞ்சரா இந்தியா வந்து பார்க்கப்படுது. நம்ம நாட்டிலே 5th generation fighter jet, அதாவது 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டுங்களுடைய இன்ஜினை வந்து தயாரிக்க போகுது. இந்த அறிவிப்பை நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. இது ஒரு பிரெஞ்சு கம்பெனியோட கூட்டு முயற்சியில நடக்க போகுது. இந்த அறிவிப்பு நம்முடைய பிரதமர் நரேந்திர modi பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனோட சந்திப்பு வந்து பேசப்பட்டது. பிரான்ஸோட சஃப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க வந்து ஃபைட்டர் ஜெட் செய்யற ஒரு கம்பெனி. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 120 kilo newton power turbo jet இன்ஜினை வடிவமைச்சு தரப்போகுது. ஃபர்ஸ்ட் ஜெட் விமானம் 2028 பறக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டத்தோட வேல்யூ கிட்டத்தட்ட $7 பில்லியன், அதாவது இந்திய மதிப்புல சுமார் 58,000 கோடி. இந்த திட்டம் இந்தியாவை ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கிளப், அதாவது ஒரு தனிப்பட்ட கிளப்புக்குள்ள சேர்க்கும். உலகத்துல வெறும் மூணே நாடு தான் இப்போதைக்கு 5th generation fighter ஜெட்டை வச்சிருக்காங்க. அதாவது 5th generation fighter jet engine தயாரிக்கிறதும் அந்த டெக்னாலஜியும் வச்சிருக்கு. அமெரிக்கா, Russia மற்றும் சீனா, அவ்வளவுதான். இந்தியா இந்த வரிசையில 4வது நாடா இணைய போகுது. இது இந்தியாவோட பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஒரு கிரீடம் மாதிரி. அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, துருக்கி, அப்புறம் சவுத் கொரியா அண்ட் ஜப்பான் இவங்களுமே வந்து இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை வந்து உருவாக்குறதுல ஈடுபட்டு இருக்காங்கன்றது ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன். இந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா AMCA, அதாவது அட்வான்ஸ்டு மீடியம் காம்பாக்ட் ஏர்கிராஃப்ட். இந்திய விமானப்படையோட இந்த கனவு திட்டம் ஒரு பிரம்மாண்டமான ராணுவ மூவா பார்க்கப்படுது. 2035க்குள்ள இந்த விமானங்கள் மொத்தமா உற்பத்திக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விமானங்கள் வானில் ஆதிக்கம் செலுத்துறது, அதாவது ஏர் சுப்பீரியாரிட்டி, அப்புறம் தரை இலக்குகளை தாக்குறது, அதாவது ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் கிரவுண்ட்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர், அதாவது எலக்ட்ரானிக் போர் முறைகளிலும் ஈடுபடுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதாவது முதல் கட்டமா இந்திய அரசு இந்த திட்டத்துக்காக 15,000 கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. முதல்ல 5 மாதிரி விமானங்களை உருவாக்கி பரிசோதனை செய்ய இருக்காங்க. 5ஆம் தலைமுறை, அதாவது 5th generation போர் விமானங்கள்லாம் வருங்காலத்துல வரக்கூடிய போர்களினுடைய புரட்சிகரமா மாத்த போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விமானங்கள்ல இருக்கிற ஒரு சில முக்கியமான ஃபீச்சர்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெல்த் டெக்னாலஜி, அதாவது ஸ்டெல்த்ன்றது அந்த ரேடாருக்கு சிக்காது. இந்த விமானங்கள்ல உள்ள சீக்ரெட் கோட்டிங் எதிரி ரேடார் கண்ணுங்களுக்கு தெரியவே தெரியாது. இதனால விமானம் வர்றது எதிரிகளால கண்டுபிடிக்கவே முடியாது. இது எதிரிகளுக்கு ஒரு பேய் மாதிரி இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதிநவீன சென்சார்கள். ஒரே சமயத்துல பல இலக்குகளை கண்காணிக்கும் திறன் கொண்ட சென்சார்கள் இதுல ஃபிக்ஸ் பண்ணப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா super cruise and after burner, அதாவது சடனா வேகமா போறதும் அப்புறம் இமீடியட்டா டேக் ஆஃப் ஆகிறதுக்கான விஷயங்களும் இதுல இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர், அதாவது பறக்கும் கம்ப்யூட்டர் இதுல உள்ள ஃபிக்ஸ் பண்ணப்படும். இந்த விமானங்களை பறக்கும் கணினின்னு கூட சொல்லலாம். இந்த விமானங்கள் அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை சுமந்து செல்லும். இனிமே வெளிநாட்டு சப்ளைகளிடம் கெஞ்ச வேண்டிய தேவை இந்தியாவுக்கு இருக்காது. தொழில்நுட்பத்துக்கான மிரட்டல்களை சந்திக்க வேண்டியதும் நமக்கு இல்லை. அது போக செல்ஃப் ரிலையன்ஸ், முழு சுயசார்பு இந்த திட்டத்து மூலியமா நமக்கு கிடைக்கிறது. இந்த திட்டத்துல பிரான்சோட கைகோக்கிறது பாரிஸ் மற்றும் புதுடெல்லிக்கு இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கிறதுன்னு காட்டுது. ஏற்கனவே நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் போர் விமானத்தை வாங்கியிருக்கோன்றதும், அது போக நீர்மூழ்கி கப்பல்களையும் பல ஆயுதங்களையும் நம்ம வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். இந்த 5th generation ஃபைட்டரை நம்ம உருவாக்க போறோம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதனுடைய வெப்பன் சிஸ்டம், அதுக்குள்ள வைக்கக்கூடிய ஆயுதங்கள்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இந்திய விமானப்படையோட இஸ்ரேல் தயாரிப்பான ராம்பேஜ் அப்படின்ற மிசைல் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ராம்பேஜ் மிசைலை இந்தியா அதிக அளவுல வாங்க இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுவும் ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சரா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல இந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்குள்ள நுழைந்து தீவிரவாத முகாம்களை துல்லியமா தாக்கினால இதை பெரிய அளவுல வாங்குறதுக்கு இந்தியா முடிவெடுத்திருக்கு. இந்திய விமானப்படைக்குள்ள இந்த ஏவுகணைகள் ஒரு செல்ல பெயரும் இருக்கு. அது high speed low drag Mark 2 அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த ஏவுகணைகள் இப்போதைக்கு Su-30 MKI, அப்புறம் ஜாகுவார் ஏர்கிராஃப்ட், அப்புறம் MiG-29 போன்ற விமானங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கு. ராம்பேஜ் மிசைலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதிவேகம், இந்த ஏவுகணை மிக வேகமா சென்று இலக்குகளை தாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம், எதிரி நாட்டு எல்லைக்குள்ள உள்ள இலக்குகளை துல்லியமா தாக்கும் திறன் இதற்கு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு, இது நவீன ரேடார் அமைப்புகள் கூட சிக்காம இலக்குகளை நெருங்கும் ஆற்றல் கொண்டது. பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்றது என்னன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற பஞ்சாப் மாகாணத்துல முருக்டே மற்றும் பஹால்பூர் நகரங்கள்ல உள்ள பயங்கரவாத மையங்களை இந்த ஏவுகணைகள் மிகவும் துல்லியமா தாக்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்திய விமானப்படை முதன் முதல்ல இந்த ராம்பேஜ் ஏவுகணையை 2020ல இருந்து 2021 இந்த டைம்ல தான் வாங்கினாங்க. அப்போதான் சீனாவோட கல்வான் கிட்ட நமக்கு பிரச்சனை ஏற்பட்டு சண்டை வந்தது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்தப்போ நம்ம Su-30 MKI 4 fighter jet விமானங்கள் இதை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்குள்ள இருந்த இடங்களை குறி வச்சு தாக்குனாங்க. இந்த சோதனையில ராம்பேஜ் ஏவுகணையின் செயல்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்திய விமானப்படை இப்போ இதை அதிக அளவு வாங்கவும், மேலும் பல போர் விமானங்கள் இதை பொருத்தவும் திட்டமிட்டு இருக்கு. இப்போ நம்ம விமானப்படையில இருக்கிற Russia தயாரிப்பான Su-30 MKI விமானங்கள் இன்னும் சக்தி வாய்ந்ததா மாறி இருக்கு. ஏன்னா இதுல ஏற்கனவே 400 கிலோமீட்டர் தூரம் வரை போற பிரம்மோஸ் குரூஸ் மிசைலும் ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ராம்பேஜ் மிசைலும் சேர்றதுனால இந்திய விமானப்படைக்கு மிகப்பெரிய பலம் கிடைச்சிருக்கு. சரிப்பா, நீ இதெல்லாம் சொல்ற, அப்போ நம்ம நாட்டுல உருவாக்கலையா, நம்ம நாட்டுல எதுவும் பண்ணலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். இந்தியா இந்த ராம்பேஜ் மிசைலை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே உள்நாட்டிலே தயாரிக்கப்படணும் யோசிச்சுட்டு இருக்கு. அப்படி நடந்தா நம்ம இதை பெரிய அளவுல உற்பத்தி செய்ய முடியும். இது நமக்கு பாதுகாப்புல இன்னும் பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும். கடந்த வருஷம் இந்திய விமானப்படை இஸ்ரேலோட இன்னொரு ஏவுகணை அமைப்பான ராக்ஸ் ஏவுகணையும் பரிசோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க. இதுவும் நம்ம விமானப்படையோட துல்லியமான தாக்கும் திறனை அதிகரிக்க உதவும் சொல்லப்படுது. ஆக வெளிநாட்டு ஏவுகணைகளை வாங்குறதுல இருந்து அதை உள்நாட்டிலே தயாரிக்கிற ஒரு பெரிய திட்டத்தை நோக்கி இந்தியா நகர்றது. இது நம்ம இராணுவத்தை இன்னும் பல மடங்கு வலிமையாக்கணும்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம இப்போ அமெரிக்கா சைட் போவோம். இந்தியாவில இருந்து அனுப்பப்படக்கூடிய தபால்களை 25ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்து நம்மளுடைய தபால் துறை அனுப்பாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். தபால் துறை, அதாவது நம்மளுடைய போஸ்டல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு போற எல்லா விதமான பார்சல்களையும் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கு. அதாவது லெட்டர்ஸ், டாக்குமெண்ட்ஸ், அப்புறம் $100 வரைக்கும் மதிப்புள்ள கிஃப்ட்ஸ், இதெல்லாம் வழக்கம் போல அனுப்பலாம், மற்ற பெரிய பார்சல் எதுவும் இப்போதைக்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஜனாதிபதி போட்ட ஒரு புது உத்தரவு தான். முன்னாடி எல்லாம் $800 வரைக்கும் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்பும் போது டாக்ஸ் எதுவும் கட்ட தேவையில்லை. ஆனா இப்போ சலுகைகள் நிறுத்தப்பட்டுடுச்சு. நீங்க யாராவது ஆல்ரெடி பார்சல் அனுப்பி அது இப்போ போக முடியாம நிலையில இருந்துச்சுன்னா நீங்க கட்டண காசை திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கணும். இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு 5 முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல ஒரு 2 டாபிக் பத்தி ஒரு டேட்டாவோட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம வீடியோல வந்து ஒரு ஒரு டேட்டாவையும் ரிசர்ச் பண்ணி நம்பகமான ஒரு இதுல இருந்து தான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க பார்க்கறது மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு ஜியோ பொலிட்டிக்ஸ்ல உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகணும்னு நான் நம்புறேன். ஸோ அதனால நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த சப்ஜெக்ட் பத்தி ரிசர்ச் பண்ணி போகணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னா அதையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக போடுறேன். Okay, thank you. Next time அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு நியூஸோட பார்க்குறேன். நன்றி, வணக்கம், பாய்.